உதயகீர்த்தனா நன்கு அறிமுகமான மாணவி. தேனியில் உள்ள ஏழை பெயிண்டர் தாமோதரனின் மகளான இவர் விண்வெளி விஞ்ஞானியாகும் கனவுடன் உக்ரைன் நாட்டில் படித்து வருகின்றார். எல்லா மகள்களும் டாக்டருக்கும் என்ஜினியருக்கும் ஐஏஎஸ்க்கும் படிப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருந்த போது தாமோதரனின் மகள் உதயகீர்த்தனா மட்டும் நான் விண்வெளி ஆராய்ச்சி படிப்பு படிக்கப் போகின்றேன், ஒரு ராக்கெட் விஞ்ஞானியாக விண்வெளி ஆய்வாளராக வருவேன் என்று தன்னை சொல்லிக் கொண்டிருப்பார். நான் ஒரு ராக்கெட் விஞ்ஞானியாக விண்வெளி ஆய்வாளராக வருவேன் என்றுதான் சொல்லிக் கொண்டிருப்பார். 8ஆம் வகுப்பு படிக்கும் போதே இது தொடர்பான புத்தகங்களை தேடி தேடி படிப்பார். மகேந்திரகிரியில் உள்ள இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சி மையம் சார்பாக மாணவர்களுக்கு இடையே நடத்தப்பட்ட மாநில அளவிலான போட்டியில் 10ஆம் வகுப்பு படிக்கும்போது ஒரு முறையும் +2 படிக்கும்போது ஒரு முறையும் ஆக 2 முறை முதல் பரிசினை பெற்றார். இதன் காரணமாக சிறப்பு விருந்தினராக பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு விண்வெளி ஆராய்ச்சி கூடங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அந்த இடங்களை சுற்றி பார்த்தும் அங்குள்ள விஞ்ஞானிகளை சந்தித்து பேசியதும் இவருக்குள் இருந்த விண்வெளி விஞ்ஞானிக்கான கனவை மேலும் தூண்டிவிட்டது. +2 முடித்த கையோடு விண்வெளி தொடர்பான படிப்பை படிக்க உலகில் சிறந்த இடம் எது என்று தேடியதில் கிழக்கு ஐரோப்பாவில் ரஷ்யாவிற்கு அருகில் உள்ள உக்ரைன் நாட்டில் உள்ள கார்கிவ் யூனிவர்சிட்டி தான் சிறந்தது என்பது தெரிய வந்தது. அங்கு இடம் கிடைப்பது சிரமம் என்ற நிலையில் இவர் 1க்கு 2ஆக வாங்கிய இஸ்ரோ சான்றிதழ் இவருக்கான இடத்தை பெற்று தந்தது. என்ஜினியரிங் இன் ஏர்பஸ் என்பது 4 வருட படிப்பு. இந்த 4 வருட படிப்புக்கான செலவு முழுவதும் நன்கொடையாக வந்ததை அடுத்து அங்கு படிக்கச் சென்றார். தனக்கு வந்த ஒவ்வொரு 10 ரூபாயிலும் கூட பலரது உழைப்பின் வேர்வை கலந்து இருக்கின்றது என்பதை உணர்ந்து நன்கு படித்து முடித்தார். சிறப்பு மாணவியாக தேர்வு பெற்றார். முதல் வருட படிப்பு முடிவதற்குள் அங்குள்ள பல்கலை நிர்வாகத்திடம் சிறந்த மாணவி என்று பெயரெடுத்தவர். ரஷ்ய மொழி தெரிந்தால் இன்னும் வேகமாக முன்னேறலாம் என்பதால் கிடைத்த நேரத்தை வீணடிக்காது ரஷ்ய மொழி கற்றுக்கொண்டார். 4 வருட படிப்பை முடித்து தாயகம் திரும்ப வேண்டும். இந்த நிலையில் ஒரு நல்ல திருப்பமாக இவரது படிப்பு மற்றும் தகுதி காரணமாக போலந்து நாட்டில் உள்ள விண்வெளி ஆராய்ச்சி பயிற்சி நிறுவனம் ஒன்றில் விண்வெளி வீராங்கனைக்கான சிறப்பு பயிற்சி பெறுவதற்கு உதயகீர்த்தனா தேர்வாகியுள்ளார். விண்வெளியில் இருக்கும்போது எப்படியெல்லாம் செயல்பட வேண்டுமோ அதற்கான பயிற்சியை அப்படியே வழங்குவார். இந்த பயிற்சிக்கு உலகம் முழுவதும் இருந்து விண்ணப்பித்தவர்களில் உதயகீர்த்தனாவும் ஒருவர். இவர் உக்ரைன் பல்கலைக்கழக மாணவியாக இதில் பங்கேற்றாலும் இந்திய மாணவி என்பதில் நமக்கு பெருமைதான். இந்த பயிற்சி முடிந்து வரும்போது இந்தியாவிலிருந்து ஆள் வைத்து அனுப்பப்பட இருக்கும் ராக்கெட்டில் இவர் கூட இடம்பெறலாம். இன்னும் ஒரு மாத காலம்தான் அவகாசம் இருக்கின்றது என்ற நிலையில் இவ்வளவு படிக்க வைத்த நல்லவர்கள் இந்த படிப்பையும் படிக்க வைத்து விடுவார் என்று நம்பிக்கை கொண்டுள்ளார் உதயகீர்த்தனா. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Chennai Tamil News Subscribe பண்ணுங்க.